வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ வந்து இது நான் வச்சிருக்கிற கார்டன். இதில் வந்து வெண்டைக்காவும் கொத்தரக்காயும் கோவக்காயும் அறுவடை பண்ணிடலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிருக்கு. இப்போ தான் முதல் ரெண்டாவது அறுவடை இது. இப்போ பறிச்சிடலாம். போய் பறிங்க. அதை இருக்கு பாருங்க.
பேரிச்சல்.
பெரி.
பேரிச்சல் பெரியவனா பேரிச்சல்.
இதோ இதோ இதோ. ஆ ஆஹா, இது வேணும். ம், அதோ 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 ஒன்று முத்தி இருக்கு பாரு. இதோ அது சின்னதுலேயே முத்திடுது. முறுக்கி திருவுங்க. அப்புறம் அந்த பக்கம்
ரெண்டு கைக்கு மாம்பாட.
வா. இதில் வந்து கொத்தரக்காய் இருக்குது.
ரெண்டு கத்திரிக்காய்க்கு இங்கே பெரிட்டாதா ஊற்றி போச்சா? ம், அப்புறம் போதும். Okay bus, okay bus.
எங்கள் வீட்டுக்கார் குறுக்க குறுக்க பேசிகிட்டு இருக்காரு. தேவர் தான், நல்லா பார்த்துக்குங்க. டான்ஸ்லாம் ஆடுறாரு. செடி ஏன் வளைக்கிறீங்க? அந்த அதான் இதோ இருக்குது பாருங்க, முத்தனை வெண்டைக்காய். சிஷு பெரிய தெரிலன்னா விட்டுருங்க. புடி, இந்தா புடி நீ இதை. இப்படி முறுக்கணும் முறுக்கணும். அந்த பக்கம் போ, நீ அந்த பக்கம் போ, போ அந்த பக்கம் போய் பறி.
உழையும்.
ம் ம் கோவக்காய் பறி போ.
இந்த முத்துட்டுமா?
இது அந்த பக்கம் இருக்கிற கோவக்காய் செடி.
மூணு பேர் இருக்குது.
இதானே?
ம், முத்தந்தை மட்டும் 3 இருக்குது. இப்போ வச்சிருங்க.
எங்கே முத்து தானே?
ஆ, அதான். அது 3 தான் இருக்கு. ம், இப்படி வா. அவர் பார்க்கணுமா? நில்லு நில்லு. அவரை வீடியோ எடுக்கணுமா?
இது என்ன வீடியோ?
இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ தான் கோவக்காய் வந்து ஒரு ஒரு கோவக்காயாக வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நான் எப்படியும் ஒரு 10 வருஷமாக கேட்டுட்டு இருந்தேன் இந்த கோவக்காய் கட்டிங்ஸு. இப்போ தான் கிடச்சிச்சு.